நாற்பது வயதாகும் சிம்பு இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். இவருடைய காதல் கதைகள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். நடிகை நயன்தாராவை காதலித்து வந்த சிம்புவிற்கு ஒரு கட்டத்தில் அவருடன் பிரேக்கப் ஆனது. பின் நடிகை த்ரிஷாவை காதலித்தார் என கிசுகிசுக்கப்பட்டது. மேலும் நடிகை அன்ஷிகாவுடன் சிம்புவிற்கு திருமணம் நடக்கவிருந்த நிலையில் திடீரென சில காரணங்களால் அதுவும் நடக்காமல் போய்விட்டது. அவ்வப்போது நடிகர் சிம்பு பிரபல நடிகை ஒருவரை காதலித்து வருவதாகவும் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்றெல்லாம் பல வதந்திகள் வெளிவரும். இந்த நிலையில் தற்போது நடிகர் சிம்பு பிரபல நடிகை வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்ய போவதாக தகவல் வெளியாகி உள்ளது. சரத்குமாருக்கும் அவருடைய முதல் மனைவி சாயாவிற்கும் பிறந்தவர் நடிகை வரலட்சுமி சரத்குமார். சிம்புவுடன் இணைந்து போடா போடி என்னும் திரைப்படத்தில் கதாநாயகியாக வரலட்சுமி நடித்து இருந்தார். அதுவே அவருடைய முதல் திரைப்படமாகும். இந்த நிலையில் ரீல் ஜோடியாக திரையில் வந்த சிம்பு வரலட்சுமி இருவரும் நிஜ வாழ்க்கையில் ரியல் ஜோடியாக போகிறார்கள் என கூறப்படுகிறது. ஆனால் இது பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் அவர்கள் தரப்பிலிருந்து வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.